அன்பு சொந்தங்களே, இனிய வணக்கம். கழுகுகளுடன் பறக்க வேண்டுமென்றால் வாத்துக்களுடன் நீந்துவதை நிறுத்த வேண்டும். அவரவர் இடத்தில், அவரவர் நிலையில், அவரவர் பார்வையில், அவரவர் கருத்து அவரவர்க்கு சரியே. ஒரு மரத்தில் பூத்த பூக்களின் மணங்களில் பேதமில்லை. ஆனால் ஒரு தாயின் வயிற்றில் பிறந்த குழந்தைகளின் குணங்கள் வேறுபடுகிறது. காரணம், அதன் ஆணிவேர் ஆசை என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும். இலை மீது எவ்வளவு மழை பெய்தாலும் ஒரு சொட்டு நீரை கூட வேரின் உதவி இல்லாமல் அந்த இலை குடிக்க முடியாது. அதுபோலவே எத்தனை கடவுளை தரிசித்து வந்தாலும் பெற்றவர்களை வணங்காமல் புண்ணியம் சேராது. பெற்றோர்களை காக்காமல் அவர்களின் தேவைக்கான செலவு செய்யாமல் சேமிக்கின்ற பணமானது ஓட்டை குடத்தில் தண்ணீரை ஊற்றுவது போல தங்காமல் சென்றுவிடும். ஏற்றுக்கொள்ளுங்கள் உண்மையாக, நிராகரியுங்கள் உறுதியாக. அப்போதுதான் நீங்கள் நீங்களாகவே இருப்பீர்கள். கொடுப்பவர்களுக்கு எப்படியோ, ஆனால் பெறுபவர்களுக்கேதான் அதனுடைய உண்மை நிலை தெரியும். அது அன்பாக இருந்தாலும் சரி, அது பொருளாக இருந்தாலும் சரி. ஒருவருக்குள் எத்தனை முகங்கள் வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், அது பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் நாம் ஒருவரை பார்த்து சிரிக்கும் போது நாம் எப்பொழுதும் ஒரே உண்மையான முகத்தோடு இருப்போம். மண் போல மனதை மாற்றி விடுங்கள், நல்ல சிந்தனைகளை முளைக்க விடுங்கள், கெட்ட சிந்தனைகளை அகற்றி விடுங்கள் அல்லது மக்கச் செய்து விடுங்கள். திறமைக்கு முகம் தேவையில்லை என்கிறது குயில்கள். எத்தனை நாள் வாழ்கிறோம் என்பதை விட எப்படி வாழ்கிறோம் என்பதே முக்கியம் என்று மலர்கள் சொல்கிறது. பின்னடைவு வந்தாலும் முயற்சியால் முன்னுக்கு வா என்று கடலுடைய அலைகள் சொல்கிறது. வாழ்க்கையை பற்றி யார் சொல்லிக் கொடுத்தாலும் அவ்வளவாக நமக்கு புரியாது. வாழ்க்கையே சொல்லிக் கொடுக்கும் போதுதான் நமக்கு தெளிவாக புரியும். செல்வம் சேர்ப்பதில் வெற்றியடைபவர்கள் அதை அனுபவிப்பதில் தோற்றுவிடுகிறார்கள். வாழ்க்கையில் வெற்றி என்பது படிக்கட்டு போலத்தான். முயற்சித்தால் ஏற்றம், இல்லையேல் இரக்கம். பொறுப்புகள் எல்லாம் தலைக்கு ஏறிவிட்டால் ஆடம்பரம், ஆசைகள் அனைத்தும் தானாக கீழே இறங்கிவிடும். ஆக வாழ்க்கையில் நாம் அனைவரும் நமது பொறுப்புகளை உணர்ந்து சிறப்போடு வாழ்வோம். வாழ்க வளமுடன்.